வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்து கால தியானங்களில் இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற வேத கதாபாத்திரம் கானானை கண்ட காலேப். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே கர்த்தர் காலேப்பை குறித்து காலேப் என்னை உத்தமமாய் பின்பற்றினார் என கூறுகின்றார். காலேப்பை குறித்து எங்கேயெல்லாம் வேதத்திலே குறிப்புகள் காணப்படுகின்றதோ அவைகளை பார்க்கின்ற பொழுது ஏன் ஆண்டவர் காலேப்பை உத்தமன் என்று கூறினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்படி வாழ்ந்தால் ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்ற முடியும் என்பதற்கு காலேப்பினுடைய வாழ்க்கை உதாரணமாய் இருக்கின்றது. முதலாவது அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற குறிப்பு விசுவாச வாழ்க்கை. காலேப் விசுவாசமும் தைரியமும் உள்ளவராய் இருந்தார். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்திலே ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். கானானுக்கு அருகிலே இஸ்ரவேல் மக்கள் வந்தவுடன் மோசே அனுப்பிய 12 வேவுக்காரர்களில் 10 பேர் கானானரை குறித்து எதிர்மறையான காரியங்களை கூறினார்கள். அந்த மக்கள் நம்மை காட்டிலும் பலசாலிகள், ஆகவே நாம் அவர்களை மேற்கொள்ள முடியாது என்று அவிசுவாசமாய் கூறினார்கள். ஆனால் காலேப் அந்த இடத்திலே எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வசனங்களிலே தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றார். கர்த்தருக்கு விரோதமாய் மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்கிறார். அன்பானவர்களே, மற்ற 10 பேரும் கடந்த நாட்களிலே ஆண்டவர் செய்த அற்புதங்களை அனுபவித்தவர்கள்தான். செங்கடலை பிளந்ததெல்லாம் பார்த்தவர்கள்தான். ஆனால் மறந்து போய்விட்டார்கள். காலேப் பழையவைகளை மறக்கவில்லை, ஆண்டவருடைய வல்லமையை மறக்கவில்லை. மற்றவர்களுக்கு கடினமாய் தோன்றுகின்ற காரியங்கள் விசுவாசிக்கிறவர்களுக்கு எளிதாய் தோன்றும். இரண்டாவதாக காலேப்பின் விலகிச் செல்லாத வாழ்க்கை. அந்த அதிகாரத்திலே ஒரு காட்சியை நாம் காணலாம். மோசே நடுவிலே நிற்கின்றார். 10 பேரும் சபையாரும் ஒரு பக்கம் நிற்கிறார்கள். யோசுவாவும் காலேப் மாத்திரம் தனியாய் நிற்கின்றார்கள். நிறைய பேர் உள்ள குழுவில் சேராமல் தனித்து நின்றார். அநேக சமயங்களில் நிறைய பேர் சொன்னால் அது சரி என்று எடுத்துக்கொள்கின்றோம். இங்கே 10 பேரும் சபையார் எல்லோரும் கானானுக்குள் போக முடியாது என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் காலேப் சமரசம் செய்து கொள்ளவில்லை. தன்னுடைய தனித்தன்மையை நிரூபித்தார்.
எல்லோரும் ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றாலும் காலேப் ஆண்டவரோடு நின்றார். ஆண்டவரே, வாழ்க்கையிலே சில நெருக்கடிகள் வந்தாலும் கூட நான் உம்மை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன். வேதத்தில் தனித்து கைவிடப்பட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். யோசேப்பு, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நெகேமியா இவர்களெல்லாம் கடவுளோடு நெருக்கமாயிருந்தார்கள், கடவுளை சார்ந்திருந்தார்கள், சாதித்தார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரே, நான் இந்த உலகத்தோடு சேர மாட்டேன், விலகிச் செல்ல மாட்டேன், உம்மோடு இருப்பேன் என்று சொல்லி காலேப் விலகிச் செல்லாத வாழ்க்கை வாழ்ந்ததற்கு உதாரணமாய் இருக்கிறார். மூன்றாவதாக காலேப்பின் விட்டு கொடுக்கும் வாழ்க்கை. உபாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்களிலே ஆண்டவர் 7 மக்கள் குழுக்களை குறிப்பிடுகின்றார். குறிப்பிட்டு, நீங்கள் கானானுக்குள் நுழைந்தவுடன் இந்த மக்கள் குழுக்களோடு நீங்கள் சேரக்கூடாது, எந்த உறவும் வைத்து கொள்ளக்கூடாது, அவர்களை விரட்டிவிட வேண்டும், இணைந்து வாழக்கூடாது என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய வழிக்கு இவர்களை திருப்பி விடுவார்கள், அவர்கள் உங்களுக்கு ஆபத்தாய் இருப்பார்கள், முட்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி பல இடங்களில் ஆண்டவர் உணர்த்துகின்றார். ஆனால் இந்த மக்கள் அதை கேட்கவில்லை. இந்த கானானியரோடு சேர்ந்து அவர்கள் வாழ்ந்தார்கள். கானானியர் சபிக்கப்பட்டவர்கள். இவர்களோடு இவர்கள் சேர்ந்து வாழ்ந்து ஆண்டவரை துக்கப்படுத்தினார்கள். காலேப், உத்தமனாகிய காலேப் யோசுவா 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே மற்றும் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே அந்நிய தெய்வங்களை பின்பற்றினவர்களை துரத்தி விட்டார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அந்த மக்கள் அவர்களோடு பழகுவது நல்லதாகப்பட்டாலும், அவர்கள் நம்மளுக்கு தேவைப்பட்டாலும் கூட, நான் ஆண்டவருடைய வார்த்தைக்குத்தான் கீழ்ப்படிவேன், என்னுடைய விருப்பங்களை விட்டு கொடுப்பேன் என்று சொல்லி காலேப் விட்டு கொடுத்து வாழ்ந்தார். ஆம், ஆண்டவருக்கு முன்பதாக அவருடைய வாழ்க்கை விட்டு கொடுக்கும் வாழ்க்கையாக இருந்தது. அன்பானவர்களே, புதிய பாதையில் செல்லும் பொழுது பழைய காரியங்கள் ஒழிய வேண்டும். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படி காலேப் கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். பிரியமானவர்களே, விசுவாச வாழ்க்கை, விலகிச் செல்லாத வாழ்க்கை, விட்டு கொடுக்கும் வாழ்க்கை. இதனால் தான் ஆண்டவர் காலேப்பை உத்தமன் என்று அழைத்தார். நம்மையும் ஆண்டவர் உத்தமனாய் அழைப்பதற்கு நாம் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும். காலேப்பின் வாழ்க்கை நமக்கு ஒரு சவால். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.